வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இப்போது வந்திருக்கும் செய்தி, ரஷ்ய ராணுவத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள இருபத்தேழு இந்திய குடிமக்களை உடனடியாக விடுவித்து தாயகம் திருப்பி அனுப்பும்படி ரஷ்யாவிடம் இந்தியா வலுவான புதிய இராஜதந்திர கோரிக்கையை வைத்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் M E A இந்த புதிய எண்ணிக்கையை வெள்ளிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உறுதிப்படுத்தியுள்ளது. சந்தர்ப்பவாத முகவர்களால் அதிக சம்பளம் மற்றும் வெளிநாட்டு குடியுரிமைக்கான பொய் வாக்குறுதிகளால் மயங்கப்பட்ட இந்த இளைஞர்கள் இப்போது உக்ரைனில் நடக்கும் கொடூரமான போரில் சிக்கியுள்ளனர். சமையல்காரர் அல்லது ஓட்டுநர் என ஆரம்பத்தில் உறுதியளிக்கப்பட்ட அவர்களின் வேலை
देखिए, हाल ही के दिनों में हम लोगों को पता चला कि कुछ और भारतीय नागरिक रूसी सेना में को उन्होंने ज्वाइन कर लिया है। यह बात हम लोगों को भारतीय उनके परिवारजन के मार्फत से पता चला है। इस बात को हम लोगों ने दोनों तरफ, रशिया में उनका जो यहाँ पर दूतावास है और मॉस्को में जो उनका सरकार है, दोनों के साथ हम लोगों ने फिर से उठाया है और बहुत मजबूती से उठाया है कि जल्द से जल्द जो हमारे नागरिक हैं उनको वहाँ से रिहा करा जाए। करीबन करीबन सत्ताईस लोग हैं जो अभी जिसकी हम बात कर रहे हैं, सत्ताईस लोग जो भारतीय नागरिक अभी रूसी सेना में कुछ हाल ही के दिनों में भर्ती हुए थे और उनको हम लोग वहाँ से निकालने की कोशिश कर रहे हैं।
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
வெள்ளிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மேலும் இருபத்தி ஏழு இந்தியர்கள் ரஷ்ய ராணுவத்தில் பணிபுரிவதைப் பற்றிய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சமீபத்திய உறுதிப்படுத்துதல் ஒரு அபாயகரமான மனித கடத்தல் வலைப்பின்னல் தொடர்ந்து செயல்படுவதைப் பற்றிய ஆழமான கேள்விகளை எழுப்புகிறது. மொத்தமாக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் இதில் சிக்கியுள்ளனர். பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர் மற்றும் பதினாறு பேர் காணவில்லை என்ற நிலையில் இது ரஷ்யா உக்ரைன் போரின் பின்னணியில் ஒரு பெரிய மனிதாபிமான மற்றும் ராஜதந்திர நெருக்கடியாக உருவெடுத்துள்ளது. இந்த துயரமான கதையின் பின்னணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் பிற்பகுதியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தொடக்கத்திலும் இருந்து வருகிறது. பஞ்சாப், ஹரியானா மற்றும் காஷ்மீர் போன்ற மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக பேராசை கொண்டவர்கள் முகவர்களால் குறிவைக்கப்பட்டனர். இந்த முகவர்கள் வீடியோக்கள் மற்றும் போலி விளம்பரங்கள் மூலம் ரஷ்ய ராணுவத்தில் மாதத்திற்கு ஒன்று முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான உயர் ஊதியம் தரும் உதவி பணிகளையும் ஆறு மாதங்களுக்குள் ரஷ்ய குடியுரிமையின் கவர்ச்சியான வாய்ப்பையும் உறுதியளித்தனர். பலர் இந்த மோசடி ஆட்களை நம்பி பத்து முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பெரிய தொகைகளை கொடுத்துள்ளனர். பெரும்பாலும் சாதாரண உழைப்பாளிகள், வணிகம் அல்லது மாணவர் விசாவில் சென்ற இந்த இளைஞர்கள் ரஷ்யா சென்றடைந்தனர். அங்கு அவர்களின் பாஸ்போர்ட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டு ரஷ்ய ராணுவ ஒப்பந்தங்களில் கையெழுத்திட கட்டாயப்படுத்தப்பட்டனர். இந்த ஒப்பந்தங்கள் பெரும்பாலும் ரஷ்ய மொழியில் இருந்ததால் அவர்களுக்கு புரியவில்லை. அதன் பிறகு அவர்களுக்கு மேம்போக்கான பயிற்சி அளிக்கப்பட்டு உக்ரைனில் உள்ள முன்வரிசை பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டனர்.
देखिए, हाल ही के दिनों में हम लोगों को पता चला और
இதனால் அவர்கள் தங்கள் விருப்பத்திற்கு மாறாக போர் வீரர்களாக மாறினர்.
இந்த தனிநபர்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் இதன் தாக்கம் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது.
रूसी सेना में को उन्होंने ज्वाइन कर लिया है। यह बात हम लोगों को भारतीय उनके परिवारजन के माध्यम से पता चला है।
உதாரணமாக உத்தரகாண்டை சேர்ந்த ராகேஷ்குமார் என்பவரின் விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். இவர் படிப்பு விசாவில் ரஷ்யா சென்று கட்டாயமாக இராணுவத்தில் சேர்க்கப்பட்டார்.
इस बात को हम लोगों ने दोनों तरफ, रशिया में उनका जो यहाँ पर दूतावास है और मॉस्को में जो उनका सरकार है, दोनों के साथ हम लोगों ने फिर से उठाया है और बहुत मजबूती से उठाया है कि जल्द से जल्द जो हमारे नागरिक हैं उनको वहाँ से रिहा करा जाए।
இவரது கலங்கிய குடும்பம் இவருடன் துண்டு துண்டான தொடர்பை மட்டுமே கொண்டுள்ளது. அவர் சீருடையில் இருக்கும் மங்கலான புகைப்படம் அவர்களின் மோசமான அச்சத்தை உறுதிப்படுத்தியது. அதேபோல மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முன்வரிசையில் சண்டையிட்ட போது இறந்த ஹைதராபாத்தைச் சேர்ந்த முகமது அஸ்வான் குடும்பத்தினர் திரும்ப திரும்ப ராஜதந்திர அழுத்தத்திற்கு பிறகுதான் அவரது மரணத்தை பற்றி அறிந்தனர்.
करीबन करीबन सत्ताईस लोग हैं जो अभी जिसकी हम बात कर रहे हैं, सत्ताईस लोग जो भारतीय नागरिक अभी रूसी सेना में कुछ हाल के दिनों में भर्ती हुए थे और उनको हम लोग वहाँ से निकालने की कोशिश कर रहे हैं।
இந்தியா ரஷ்யாவுடன் வலுவான மூலீக கூட்டாண்மையை பேணி வந்தாலும் இவர்களை விடுவிக்க உயர்மட்ட ராஜதந்திரத்தில் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தனது ரஷ்ய சகாகர் செர்கே லாவ்ரோவுடன் இந்த பிரச்சனையை எழுப்பியுள்ளார் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு அதிபர் விளாடிமிர் புடினுடன் நேரடியாக விவாதித்துள்ளார். ராஜதந்திர முயற்சிகள் மூலம் இதுவரை தொன்னூற்றாறு இந்தியர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஆனாலும் சமீபத்திய இருபத்தி ஏழு பேர் போன்ற புதிய வழக்குகள் தொடர்ந்து வருவது கடத்தல் வலைப்பின்னல் இன்னும் செயல்படுவதை காட்டுகிறது. மத்திய புலனாய்வு பிரிவான சிபிஐ இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஓர் பெரிய மனித கடத்தல் வலைப்பின்னலை தகர்த்தது. பல மாநிலங்களில் முகவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. ஆனாலும் துயரம் தொடர்கிறது. மாஸ்கோவில் உள்ள இந்திய தூதரகம் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடன் இணைந்து இந்த ஆண்களை கண்டறிந்து தாயகம் அழைத்து வர குடும்பங்களுடன் ஒருங்கிணைக்கிறது.